கொண்டு வந்துடுவார். அந்த மாறுதல்களை கொண்டு வந்து உன்னை ஒரு ரோஜா புஷ்பமா ஸ்படிகமா ஸ்வர்ணமா மாத்தி உன்னை பகவானுடைய சரணத்துல கொண்டு போய் போட்டுடுவார். உனக்கு கூட தெரியாது யார் நமக்கு இவ்வளவு மாறுதல்களை உண்டு பண்ணி நம்மள மாத்தினான்னு. நீ குருமுகமா போகாம நேர பகவான்கிட்ட போனா கூட பகவான் உன்னை ஏத்துக்கிறது இல்லை. ஒரு பழத்தை எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு கையை வச்சுட்டு எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு ஜீவனையும் பகவான் தன்னுடைய சரணத்துல சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு குருவை வச்சுட்டு தான் எடுத்துப்பான். குருங்கிறது ஒரு உயர்ந்த பதம். எப்படின்னுட்டா எனக்கு ஒரு குரு இருக்கார், எப்படி சொல்றேன், நடந்ததெல்லாம் சொல்லுவார், நடக்க அப்படி ஜோசியர்னா அவர் குரு இல்லை. அதனால அதிசயங்களை பண்ணுவார். அதிசயங்களை பண்றதுனாலேயே அஜ்ஞானி, அதனாலேயும் குரு இல்லை. குருனா என்ன? குருட்டேந்து உனக்கு சம்ஸ்கிருதம் வரணுமா, தமிழ் வரணுமா, வேதம் வரணுமா, வித்த வரணுமா, யோகம் வரணுமா? குரு கிட்டேந்து உனக்கு என்ன வரணும்னா அந்த குரு கிட்ட ஒரு தபஸ் அக்னி இருக்கணும். அந்த அக்னிங்கிறது என்னன்னா பகவான் அடையணுங்கிற தாபம் அவர்கிட்ட இருக்கும் பொழுது அந்த நெருப்பு பக்கத்துல போறவனுக்கும் எப்படி அந்த சாமானுக்கு நெருப்பு பிடிச்சுக்குமோ அவர் கிட்டக்க போனா ஆகாகா இவ்வளவு நாள் மனித பிறவி எடுத்து நம்ம இப்படி சாப்பிட்டுட்டும் தூங்கிண்டும் வம்பு பேசிண்டும் வாழ்க்கையை ஓட்டிட்டோமே, பகவான் ஒருத்தன் இருக்கானே, அவனை அடையலைன்னா திருப்பி நான் எந்த ஜென்மத்துல போய் எந்த யோனியில பிறப்பேன்னு தெரியாதேன்னு ஒரு தாபம் ஏற்பட்டு பகவானை அடையணுங்கிற ஆசை உன்னுடைய மனசுல யார் தோற்ற வைக்கிறாரோ அவர்தான் குரு. குருனா இதுதான். ஒண்ணுமே சொல்ல மாட்டார், ஆனா மனசுல அவ்வளவு மாறுதல்கள் உனக்கு தோணிடும். இன்னைக்கு எனக்கு என்ன வயசு, சரி இவ்வளவு வயசு, இவ்வளவு நாள் நான் வாழ்க்கையில என்ன பண்ணினேன், எவ்வளவு நாழி தூங்கினேன், எவ்வளவு நாழி சாப்பிட்டேன், எவ்வளவு நாழி டிவி பார்த்தேன், எவ்வளவு நாழி வம்பு பேசினேன், எவ்வளவு நாழி பேப்பர் படிச்சேன், எவ்வளவு நாழி பகவானை நினைச்சேன், இப்படி போயிடுத்தே, சொச்ச காலமும் இப்படி போயிடுமோ? அப்படி போயிட்டுனா பயந்தானே நமக்கு, வாழ்க்கை வீணா போயிடுத்து. அருமையான மனித பிரிவு இதுக்கா பகவான் கொடுத்தான்? ஆறாவது அறிவுன்னு பகவான் எதுக்கு ஒரு பகுத்த அறிவை கொடுத்திருக்கான்? மிருகங்களுக்கெல்லாம் இல்லாதது தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே கொடுத்திருக்கான். தன்னை தெரிஞ்சுட்டு இந்த சுகதுக்கம்ங்கிறதுல இருந்து விடுபடுறதுக்கு தானே கொடுத்திருக்கான். அப்ப அதை அடையாம இருக்கிறதே ஒரு பாபம். ஆதிசங்கரர் விவேக சூடாமணின்னு சொல்லும் பொழுது யாராவது தூக்க மாத்திரைய சாப்பிட்டுட்டு இல்ல தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டானால் அவனை ஆத்மஹத்தி பண்ணிட்டான்னு சொல்லாதே, அவன் சரீரத்துக்கு தான் ஹத்தி பண்ணிட்டான். ஆனா மனுஷ ஜென்மா கிடைச்சும் குரு கிடைச்சும் அவனுக்கு நல்ல வழி தெரிஞ்சும் யார் பயன்படுத்திக்கலையோ அவன்தான் தன்னுடைய ஆத்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டவன் அப்படின்னு சொல்றான்.